Tamil Nadu அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கான கட்டணம் உயர்வை மருத்துவமனை முதல்வர் மறுத்திருந்த நிலையில் களத்தில் இருந்து பெறப்பட்ட ஆதாரத்துடன் கட்டண உயர்வை அம்பலப்படுத்துகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் அரசுக்கு சொந்தமான அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சென்னை பாரிமுனையில் செயல்பட்டு வருகிறது. சென்னை மட்டுமல்லாமல் பிற மாவட்டங்களிலிருந்தும் இங்கு சிகிச்சை பெறுவதற்காக நோயாளிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில்தான் Tamil Nadu அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கான கட்டணங்கள் உயர்ந்துவிட்டதாக NewsJ செய்தி தொலைக்காட்சிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருந்தது. உண்மை நிலையை அறிய NewsJ தனது செய்தியாளரை அனுப்பியது. ஒளிப்பதிவாளருடன் சென்ற நம் செய்தியாளருக்கு மருத்துவமனை வெளி வளாகத்தில் மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. உள்ளே அனுமதி வழங்கப்படவில்லை. உண்மை தகவலை அறிந்து கொள்ளும் நோக்குடன் செய்தியாளர் தகவலை சேகரிக்க உள்ளே சென்றார். ஒரு மாதத்திற்கு முன்பு வரை பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை கட்டணம் மிக குறைவாகவே இருந்துள்ளது. தற்போதுதான் மருத்துவ சிகிச்சைக்கான கட்டணம் பன்மடங்கு அதிகரித்து நம்மை அதிர்ச்சியில் உறைய செய்துள்ளது.
ரூட் கிளீனிங்க்கெலாம் எவ்வளோ சார்ஜஸ் மேம்?
ரூட் கேனலுக்கு வந்து 200 சார். ஒரு டூத்துக்கு 200.
ஓகே ஓகே, ஒரு டீத்துக்கு.
ஒரு டூத்துக்கு.
ஆ,
அதான் 2 டூத் பண்ணீங்கன்னா 400. ஒரு டூத்துக்கு 200 சார்ஜ்.
இல்லை, முன்னாடி ரொம்ப கம்மியாக இருந்தது.
ஆமாம், ரொம்ப முன்னாடி வந்து 20 ருபீஸ் தான்.
இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ ஒரு 1 மந்த்க்கு மேலே ஆகுது. இப்போ ஆமாம், எல்லாமே ரைஸ் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே 1 மந்த். அதாவது எக்ஸ்ரேக்கும் 5 ரூபா இருந்தது.
எக்ஸ்ரேக்கு முன்னாடி 5 ரூபாய், இப்போ திருப்பி 5 ரூபாய் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கொஞ்ச நாள், ஆமாம், நேற்றுலேருந்து 5 ரூபாய் தானே. முன்னாடி நேற்று வரைக்குமே 20 ரூபாய் இருந்தது ஒரு எக்ஸ்ரே.
Okay okay,
இப்போ இன்னிலேருந்து 5 ரூபாய் கொண்டு வந்து.
5 ரூபாய்க்கா? மற்றதெல்லாம் அப்படியே.
மற்றதெல்லாம் ப்ரைஸ் ஹைக்கில் தான் இருக்கு.
மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்திருந்த நோயாளி ஒருவரிடம் கேட்டபோது அவர் கட்டணம் உயர்ந்திருப்பதை கூறினார்.
எக்ஸ்ரேக்கு பைசாவா எப்படி? என்னங்க?
எழுதி கொடுப்பா, 20 ரூபா
20 ரூபா. முன்னாடி 5 ரூபா இல்லை, இப்போ தான்.
இப்போ எழுதிட்டாங்க.
எப்போ இந்த மாதம் தான் ஏற்றுனாங்க? இல்லை, இப்போ தான் லேட்டஸ்ட்டாக தான் ஏற்றுறாங்களா?
லேட்டஸ்ட்டாக தான் ஏற்றணும்.
இப்போ இந்த மாதம் தான். இல்லை இல்லை, ஏற்கனவே பல்லு கட்டுறதுலேருந்து எல்லாமே ஏற்றிட்டாங்க.
எல்லாமே எழுதிட்டாங்க.
முன்னாடி 200 ரூபா இருந்தது, இப்போ 2000 ரூபா அது மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் பேஷண்ட்டு தானே?
வரவேற்பு பகுதியில் இருந்த பணியாளரிடம் விசாரித்த போது ஒரு மாதத்திற்கு முன்புதான் கட்டண உயர்வு செய்யப்பட்டதாகவும் பல் கட்டுதல் உட்பட இதர எல்லா சிகிச்சைக்கும் கட்டண உயர்வு செய்யப்பட்டிருப்பதும் உறுதியானது.
இது
பல்லு கட்டுறதுக்கு ஒரு பல்லுக்கு வந்து 16 ரூபா.
ஆ ஓகே.
100 ரூபா.
அந்த பர்மனெண்ட் பல்லு மேம்?
அது தெரியல இப்போ எவ்வளோ பண்ணுறாங்கன்னு.
எக்ஸ்ரேக்கு மேம்?
எக்ஸ்ரேக்கு 20 ரூபா.
Okay. Root cleaning ma'am?
Root கிளீனிங்க்கு free தான்.
Free
ஒரு 100 ரூபா நினைக்கிறேன்.
அப்படியா?
இது எக்ஸ்ரேக்கு 5 ருபீஸ் தான் இருந்தது. அது எவ்வளோ நாள் ஆகுது மேம்?
இல்லை, இப்போ மாத்திட்டாங்க. 1 மந்த் ஆகுது.
1 மந்த் ஆகுதா? ஓ, சரி மேம், ஓகே.
இது தொடர்பாக தனியார் பத்திரிகைக்கு பதில் கூறிய பல் மருத்துவமனை முதல்வர் டாக்டர் விமலா, இந்த தகவல் முற்றிலும் தவறானது என கூறியிருந்தார். ஆனால் மருத்துவமனைக்கு சென்ற பின்னர்தான் கட்டண உயர்வு உண்மை என தெரிய வந்தது. வெளியில் வந்தவுடன் சில நோயாளிகளிடம் பேசிய போது அவர்கள் தங்களின் மனக்குமுறலை வெளியிட்டனர்.
எங்கள்கிட்ட காசு இல்லாத நாங்கள் வந்து பொது மருத்துவமனை தேடி வரோம். எல்லா இடத்துலையும் காசு கேட்குறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பல் க்ளீன் பண்ணுறதுக்கு, பல் கட்டுறதுக்கு, எல்லாத்துக்கும் கேட்குறாங்க. 2 நாளைக்கு தான் மாத்திரை தராங்க. கஷ்டமாக இருக்குது. இப்படி இருக்கும்போதே இந்த கவர்மெண்ட் வந்து மிகவும் பொதுமக்களை வந்து கஷ்ட சூழ்நிலைக்கு ஆளாக்கிட்டு இருக்குது.
பல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு சென்றால் ஆயிரக்கணக்கில் பணம் பிடுங்குவார்கள். அன்றாட சம்பாத்தியத்தில் பெரும் தொகையை அதற்காகவே ஒதுக்க நேரிடும் என்பதற்காகவே எளிய மக்கள் அரசு பல் மருத்துவமனைகளை தேர்வு செய்கின்றனர். அங்குமே தனியார் மருத்துவமனைக்கு இணையாக சிகிச்சை கட்டணம் வசூல் செய்யப்படுவது மக்களின் வயிற்றில் அடிக்கும் செயல் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். NewsJ செய்திகளுக்காக செய்தியாளர் ராம்குமார்.